Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐம்பது நாள் நெக் டிசைன் பயிற்சி வகுப்பில் டுடே கிளாஸ் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் ரவுண்டு நெக்கை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து பேட்ச் ஒர்க் வந்து பண்ண போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த ஐம்பது நாள் நெக் டிசைன் பயிற்சி வகுப்பு முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த கட்ட பயிற்சி வகுப்பு வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. கண்டிப்பாக இந்த அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த கிளாத்தை யூஸ் பண்ணி தான் நம்ம சிம்பிளான டிசைன் தைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மெயின் கிளாத்தையுமே அதே அளவுக்கே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு கிளாத்தையுமே நம்ம தனித்தனியாக பிரித்து வச்சிடலாம் பாருங்கள். இப்போ ரெண்டு இன்ச்சு நீளமும் ரெண்டு இன்ச்சு அகலத்தில் இது போல் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி நம்ம இது போல் முக்கோணமாக தச்சு ரெடி பண்ணிக்கலாம். நான் சாம்பிளுக்காக ஒரு பீஸ் மட்டும் உங்கள்கிட்ட தச்சு காமிக்கிறேன். இது போல் நிறையா பீஸ் தச்சு ரெடி பண்ணிக்கலாம் பாருங்கள். இப்போ இந்த இதை நம்ம லைனிங் கிளாத்தில் தான் அட்டாச் பண்ணி நம்ம தைக்க போகிறோம். மெயின் கிளாத்தில் தைக்கக்கூடாது. லைனிங் கிளாத்தில் ஒவ்வொரு முக்கோணத்துக்கும் மேலே மேலே ஒட்டி ஒட்டி வைக்கிற மாதிரி அந்த ஒவ்வொரு முக்கோணத்தையுமே தனித்தனியாக வைக்காமல் ஒரு முக்கோணம் தைக்கும் பொழுதே அந்த கார்னர் பகுதியும் கார்னர் பகுதியும் ஒன்று மேலே ஒன்று மேலே இருக்க மாதிரி இந்த மாதிரி நெருக்கமாகவே வச்சு தச்சுக்கலாம். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த டிசைனை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஸ்லீவ் டிசைனுக்காக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே இதை இந்த டிசைனை யூஸ் பண்ணி நம்ம வந்து தச்சுக்கலாம். இது போல் பாருங்கள், வரிசையாக பொறுமையாகவே நம்ம தச்சு எடுத்துக்கலாம். இந்த டிசைன் தைக்கிறதுக்கு எவ்வளவு துணி தேவைன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முப்பது பாயிண்ட்டு வேணும். அதுக்கு குறைஞ்சி தரமாட்டாங்க. முப்பது பாயிண்ட்டு இருந்தால் போதும். கழுத்து டிசைன் மட்டும் தைக்கிறதுக்கு முப்பது பாயிண்ட்டு கண்டிப்பாக தேவைப்படும். இது போல் பாருங்கள், வரிசையாக லைனாக தச்சுக்கலாம். மடிப்பு முக்கோணத்தோட ம மடிப்பு பகுதி மேலே வர்ற மாதிரியும் அந்த முக்கோணத்தோட ஓப்பன் பகுதி கீழ் நோக்கி வர்ற மாதிரி இது போல் நம்ம தச்சு முடிச்சிட்டோம் பாருங்கள். இப்போ இதுக்கு மேலே மெயின் கிளாத்தை வச்சு நம்ம தைக்க போகிறோம். மெயின் கிளாத் வைக்கும் பொழுது மேலேயும் மேலேயும் கெட்ட பக்கம் இருக்க மாதிரியும் உள்ளேயும் உள்ளேயும் நல்ல பக்கம் இருக்க மாதிரியும் நம்ம கரெக்டாக செட் பண்ணிக்கணும். துணியை வந்து மாற்றிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி போட்ட தையல் மேலேயே பொறுமையாக அழகாக நீட்டாக ரெண்டு கிளாத்தையுமே சேர்த்து வச்சு நம்ம தையல் போட்டுக்கலாம். இந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா குயிக்காக ஃபாஸ்ட்டாக நம்ம பத்தே நிமிஷத்துலேயே தச்சு முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக நீட்டாக இருக்கும். இப்போ ஃபினிஷிங் அழகாக கிடைக்கிறதுக்காக தையலில் படாமல் இது போல் குட்டி குட்டியாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இடம் கொஞ்சம் கனமாக இருக்கனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் தையலில் படாமல் பொறுமையாக கட் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், பிசுரையும் லைனிங் கிளாத்தையும் நம்மளோட ரைட் சைடு வச்சுட்டு லைனிங் கிளாத்து மேலே இது போல் நம்ம படிமான தையல் வந்து போட்டுக்கலாம். இப்போ லைனிங் கிளாத்தை உள்பக்கமாக தள்ளி விட்டுட்டு ஒட்டுலே ஓரத்துலேயே நம்ம வந்து மெயின் கிளாத்தில் ஒரு படிமான தையல் வந்து போட்டுக்கலாம். முக்கோணம் பார்த்திங்கன்னா அந்த கழுத்துக்கு உள்பக்கமாக இருக்க மாதிரியே முக்கோணத்தை வச்சுக்கணும் பாருங்கள். இது போல் கரெக்டாக நூல் வந்து மேய்ச்சாக போடணும். துணி என்ன கலர் எடுத்துருக்கோமோ அதுக்கு மேய்ச்சாக இருக்கக்கூடிய நூலை எடுத்து இது போல் படிமான தையல் வந்து போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அழகாக நீட்டாக படிமான தையல் வந்து தச்சு முடிச்சிட்டோம். நூல் பிசுறு எல்லாமே கையோடே கட் பண்ணிக்கலாம். இப்போ ஊசியில் நாலு நூல் கோர்த்துட்டு பாருங்கள், இந்த முக்கோணத்தை இந்த மாதிரி மடிக்கணும் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் மடிச்சுட்டு நம்ம வந்து சென்ட்ரு பகுதியில் தான் அந்த பாசி வைக்க போகிறோம். அந்த துணிக்கு மேய்ச்சாக இருக்கக்கூடிய பாசி பாருங்கள், ஸ்மால் சைஸில் இருக்கக்கூடிய பாசி எடுத்து இந்த முக்கோணத்தை இப்படி மடிச்சிங்க அப்படின்னா சென்ட்ரு பகுதியில் கரெக்டாக வைக்கணும். அந்த முக்கோணம் என்ன கலர் எடுத்திருக்கோமோ அதுக்கு மேட்சாக இருக்கக்கூடிய நூலை தான் நம்ம ஊசியில் வந்து நாலு நூல் கோர்த்தோம் அப்படின்னா இது போல் தச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி டிசைன்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் வித்தியாசமாக போடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி டிசைன்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது போல் பாருங்கள், வரிசையாக நம்ம தச்சு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த டிசைனை அழகாக நீட்டாக நம்ம தச்சு முடிச்சிட்டோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.